குடும்பம் ஒரு கோவில். ஆபீஸிலிருந்து வீட்டிற்குள் நுழையும் போதே கோபமாக வந்தாள் ஷீலா. காலில் போட்டிருந்த செருப்பை ஒரு பக்கம் கழற்றி எறிந்தாள். தன் ஸ்கூட்டரின் பெட்டியிலிருந்து எடுத்து வந்த ஹேண்ட்பேக்கை சோஃபாவில் வீசி எறிந்தாள். வழக்கமாக இப்படியெல்லாம் நடக்க மாட்டாள். ஏன் ஷீலா, என்ன ஆயிற்று என்று வியப்புடன் கேட்டாள் அவள் தாய் வாசுகி. ம், பேய் பிடித்து கொண்டது என்று கர்ஜித்து கொண்டு மாடியில் தன் அறையில் போய் உட்கார தன் லேப்டாப்பை திறந்தாள். ஷீலாவின் பாட்டி முட்டியை பிடித்து கொண்டு மாடி ஏறி வந்து, ஏண்டி கண்ணம்மா இவ்வளவு கோபம்? ஆபீஸில் எடுத்துக்கொண்டு போன சாப்பாட்டை சாப்பிட்டியா இல்லை கொட்டி விட்டாயா என்று அவள் தலையை தடவியவாறு வாஞ்சியுடன் கேட்டாள். போ பாட்டி, உனக்கு வேற வேலை இல்லை. எப்போ பார்த்தாலும் ஒரே கேள்வி, சாப்பிட்டியா இல்லையா என்று. சாப்பாடு மட்டுமா பிரச்சனை? உனக்கு வேறு என்ன கவலை? என்னிடம் சொல்லு. யாரிடமாவது மனதை தொலைத்து விட்டாயா? அவனை உன் அம்மா அப்பா ஒத்துக்கொள்ளவில்லையா என்று பாட்டி தன் கண்ணை சிமிட்டி கொண்டு குறும்பாக சிரித்தாள். கிழவிக்கு குறும்பு ஜாஸ்தி. ஆனாலும் அவள் செல்ல பாட்டி. பாட்டியிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்தாள் ஷீலா. பாட்டி சில நேரங்களில் அவள் அனுபவத்தால் நல்ல யோசனையாகவே சொல்லுவாள். ரொம்ப தயங்காதே, விஷயத்தை சொல், என்னால் முடிந்தால் ஐடியா கொடுக்கிறேன் என்றாள் பாட்டி. பாட்டி, நான் என் ஆபீஸில் வேலை செய்யும் ஒருத்தனை விரும்பினேன். அதென்ன விரும்பினேன்? ஏன் இப்போது விருப்பம் மாறிவிட்டதா? ஆம், இப்போது விருப்பம் சந்தேகத்திற்கிடமாக இருக்கிறது. ஏன்? பாட்டி, அவன் பெயர் சுரேஷ். அவன் எப்போது பார்த்தாலும் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று அவன் குடும்பத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவான். எனக்கும் அவன் பேசும் போதெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருக்கும். அவன் வீட்டிற்கு வேறு வர வேண்டும் என்று என்னை அழைத்து கொண்டே இருப்பான். அதனால் நான் இன்று மதியம் அரை நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு அவன் வீட்டிற்கு போனேன் என்று நிறுத்தினாள். அவன் வீட்டில் நீ என்ன எதிர்பார்த்தாய், ஏமாந்தாய்? பாட்டி, ஒரு வீடென்றால் யார் இருப்பார்கள்? அம்மா, அப்பா, உடன் பிறந்தோர்கள். போனால் போகட்டும், தாத்தா பாட்டி, அவ்வளவுதானே. ஆனால் சுரேஷ் வீட்டில் நிஜமாகவே ஒரு பல்கலைக்கழகம் இருந்தது. பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, அவர்கள் குழந்தைகள், இவனுடைய சகோதர சகோதரிகள் என்று மூன்று பேர். இன்னும் இவனுடைய தாத்தா பாட்டி, தாத்தாவின் விதவை சகோதரி, இவ்வளவு பேரும் ஒரே வீட்டில் எப்படி இருக்கும் என்றாள் ஷீலா பல்லை கடித்து கொண்டும். பாட்டி விழுந்து விழுந்து சிரித்தாள். இதென்னடி வீடா இல்லை சர்க்கஸ் கம்பெனியா என்று கேட்டாள். நான் கூட அப்படி கூறிவிட்டுத்தான் வர வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவனை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம், ஒன்றும் பேசாமல் வந்துவிட்டேன் என்றாள். ஏண்டி ஷீலா, சுரேஷ் வீட்டிற்கு நீ போனது உன் அம்மா அப்பாவிற்கு தெரியுமா?
நான் என்ன சின்ன பையனா? ஒவ்வொன்றுக்கும் அம்மா அப்பாவின் அனுமதி கேட்டு செய்வதற்கு? உன் அம்மாவிற்கு சுரேஷை தெரியுமா? ரொம்ப தெரியாது. அவன் இங்கே வரும்போது அம்மாவிற்கும் அவனோடு பேசி பழக்கம். சரி, பையன் ரொம்ப நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் என்று சொல்கிறாய். அதனால் மட்டும் எதையும் ஆராய்ச்சி செய்யாமல் முடிவு செய்ய முடியாது. அவன் வீடு, குடும்பம் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் அல்லவா? அதனால் நீ உன் அம்மா அப்பாவோட கன்சல்ட் செய்துவிட்டு பிறகு முடிவு செய் என்றாள் பாட்டி. ஷீலா தன் பெற்றோரின் ஆலோசனையை கேட்டாள். அவர்களோ, வாழப்போகிறவள் நீ, உன் விருப்பம்தான் எங்கள் விருப்பம் என்றனர். ஆனால் தொடர்ந்து சொன்னார்கள், நீ ஆரம்பத்திலிருந்தே சுதந்திரமாய் வளர்ந்து விட்டாய். காலையில் எட்டு மணிக்குத்தான் படுக்கையிலிருந்தே எழுந்திருப்பாய். அவசரமாக குளித்தும் குளிக்காமலும் பர்ஃப்யூம் போட்டுக்கொண்டு உன் ஸ்கூட்டரில் ஓடிவிடுவாய். ஒரு காஃபி கூட போட தெரியாது. எல்லாவற்றுக்கும் பெர்ஃபார்மன்ஸை எதிர்பார்த்திருப்பாய். ஆனால் நீ மட்டும் பர்ஃபெக்டாய் இருக்க மாட்டாய். இந்த குறைகளுடன் நீ ஒரு கூட்டு குடும்பத்தில் உன்னை ஒத்துக்கொள்வார்களா என்று யோசி என்று கூறி பயமுறுத்தினார்கள். திருமணம் செய்து கொண்டு உன்னுடன் தனி குடித்தனம் வந்தால் மட்டுமே நீ சந்தோஷமாக இருக்க முடியும் என்று மேலும் யோசனை கூறினார்கள். அலுவலகத்தில் அன்று ஷீலாவிற்கு வேலை நிறைய இருந்தது. பரீட்சை முடிவை எதிர்பார்க்கும் மாணவன் போல் ஷீலாவின் முடிவிற்காக காத்திருந்தான் சுரேஷ். ஷீலாவிற்குத்தான் அவள் முடிவை சொல்ல கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. இருந்தாலும் மனதை கல்லாக்கி கொண்டு, இவ்வளவு பெரிய குடும்பத்தில் வாழ்க்கைப்பட பிடிக்கவில்லை. திருமணமானவுடன் தனி குடித்தனம் இருந்தால் மட்டுமே திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க முடியும். உங்களுக்கு தனி குடித்தனம் வர சம்மதமா என்று கரராக கேட்டாள். உங்கள் கேள்வி கசாப்பு கடைக்காரன் கத்தி போல் கரராக இருக்கிறது. குடும்பம் ஒரு கோவில் என்று நினைப்பவன் நான். கோவிலிலிருந்து நான் ஒரு கல் எடுத்தாலும் கோவில் கோவிலாக இருக்காது. நீங்கள் உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை வாழுங்கள், நான் வருகிறேன் என்று கூறி அவனிடமிருந்து நீங்கினான். வாழ்க்கை என்னும் வெள்ளத்தில் இருவரும் இருவேறு திசைகளில் அடித்து செல்லப்பட்டனர். ஆனாலும் திருமணம் என்னும் பந்தத்தில் இருவரும் சிக்கவில்லை. ஒருவரை ஒருவர் மறக்க முடியாததால் தவித்தனர். இதற்குள் ஷீலாவின் அப்பா அம்மா இருவரும் வேலைக்கு போவதால் அவள் பாட்டியை வீட்டில் வைத்து பார்த்து கொள்ள முடியாது என்று அவள் பெற்றோர் பாட்டியை கொண்டு போய் சீனியர் சிட்டிசன் ஹோமில் சேர்த்து விட்டனர். ஷீலா பாட்டி இல்லாமல் மிகவும் தவித்தாள். சின்ன குழந்தையை பிரிந்து தவிக்கும் தாயை போல் தவித்தாள். இப்போது திடீரென்று அவளுக்கு சுரேஷின் ஞாபகம் வந்தது. ஒரே ஒரு பாட்டியை நம் வீட்டில் வைத்து பார்த்து கொள்ள முடியவில்லையே, சுரேஷ் வீட்டில் மூன்று நான்கு பாட்டிகள் தாத்தாக்கள் இருப்பார்களே, அவர்களை எப்படி பார்த்து கொள்கிறானோ தெரியவில்லையே என்று ஆச்சரியப்பட்டான்.
ஒரு நாள் ஷீலா தற்செயலாக சுரேஷ் வீட்டு பக்கம் போக நேர்ந்தது. சுரேஷ் லுங்கியை மடித்து கட்டி கொண்டு வெளியே நின்று சிகரெட் ஊதிக்கொண்டிருந்தான். இவளை பார்த்தவுடன் சிகரெட்டை கீழே போட்டுவிட்டு லுங்கியை கீழே இறக்கினான். வீட்டிற்கு அழைத்தான். வீட்டிற்குள் போன போது ஷீலா மூன்று தாத்தாக்களையும் நான்கு பாட்டிகளையும் பார்த்தாள். அப்போதுதான் ஷீலா தன் சந்தேகத்தை அவனிடம் கேட்டாள். ஒரே ஒரு பாட்டியை பார்த்து கொள்ள எங்களால் முடியாமல் நாங்கள் சீனியர் சிட்டிசன் ஹோமில் சேர்த்து விட்டோம். நீங்கள் எப்படி இத்தனை வயதானவர்களை பார்த்து கொள்கிறீர்கள் என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் ஷீலா. எங்கள் வீட்டில் அவர்களுக்கென்று ஒரு வேலையாளை வைத்து விட்டோம். பழைய காலங்களில் அப்படித்தானே, வேண்டாத பொருட்களை பரன்மேல் போடுவது போல் யாரும் அவர்களை ஒதுக்காமல் மரியாதையோடு தான் பார்த்து கொள்வார்கள். வீட்டில் உள்ள மற்றவர்கள் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை யார் வேண்டுமானாலும் போக வர அவர்களை பார்த்து கொள்வோம். சில சமயங்களில் அவர்களே ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதோடு தேவைப்படும் போது எங்களையும் பார்த்து கொள்கிறார்கள் என்று சொல்லி சிரித்தான். ஷீலா ஆச்சரியத்துடன் வருத்தத்துடனும் தலை குனிந்தாள். ஏன் ஷீலா திடீரென்று உங்கள் முகம் வாடிவிட்டது என்று கேட்ட சுரேஷ், என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேனே என்று பயம் வந்துவிட்டது. சுரேஷ், தனி குடித்தனம் தற்காலிக சந்தோஷம், கூட்டு குடும்பமோ நிரந்தர பாதுகாப்பு என்று புரிந்து கொண்டேன். இந்த குடும்பம் என்ற கோயிலில் என்னையும் ஒரு செங்கல்லாக ஏற்றுக்கொள்வீர்களா என்றாள். குரல் கம்ம. உணர்ச்சி மிகுதியால் அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. சுரேஷ் அவள் கண்ணீரை துடைத்தாள். நீ இந்த வீட்டில் வாழ வந்தால் செங்கல்லாக மட்டுமல்ல, எங்கள் குலசாமியாக உன்னை ஏற்றுக்கொள்வோம் என்று கூறி சிரித்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.